அன்புக்கினியோர்க்கு வணக்கம். தொடர்ந்து ரெண்டு மூணு வீடியோக்களில் நம்ம தமிழ் இலக்கிய வரலாற்று வினா விடைகளை தான் பார்த்து வரோம். இந்த வீடியோலையும் சில வினாக்களை நம்ம பார்க்கலாம். மணநூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. முருகன் அல்லது அழகு என்ற நூலை இயற்றியவர் திருவிகா. நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் நெடுநல் வாடை. தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர். இரட்டை புலவர்கள் இயற்றிய கலம்பகம் தில்லை கலம்பகம். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்று பாடியவர் பாரதியார். தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்ற நூல் மனோன்மணீயம். புலவர் ஆற்றுப்படை எனப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. அரிச்சந்திர புராணத்தை எழுதியவர் வீரை ஆசுகவியார். வஞ்சி நெடும் பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. குலவிச்சை கல்லாமல் பாகம்படும் என்று கூறும் நூல் பழமொழி நானூறு. சித்திரப்பாவை என்ற புதினத்தை எழுதியவர் அகிலன். ஒரு கிராமத்து நதி என்ற நூலின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்பிரமணியம். பரமார்த்த குருகதை எழுதியவர் வீரமாமுனிவர். முதற் குலோத்துங்கச் சோழனின் படைத்தலைவன் கருணாகர தொண்டைமான். பத்தரை என்பது யாருடைய இயற்பெயர்? குண்டலகேசி. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற காப்பியத்தை எழுதியவர் பாரதிதாசன். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நாவலை எழுதியவர் ஜெயகாந்தன். ஆண்டாளின் இயற்பெயர் கோதை. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.